வணக்கம் மக்களே. இப்போ நம்ம தூத்துக்குடி மாநகரத்துலேருந்து பேசுகிறோம். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு. இங்கிட்டு West Great Cotton Road, WGC road. இந்த பக்கம் உங்களுக்கு காசிக்கடை பஜார், நகைக்கடை பஜார் ரோடு. இப்படி இருக்கிற இடத்துல இந்த bishop house, Catholic bishop house பக்கத்தில் இந்த JPF கருவாட்டு கடை இருக்குது. இந்த கருவாட்டு கடை வந்து ஒரு பாரம்பரிய முறையில் அவங்க ஏற்கனவே இருந்தனால, அவங்க அந்த மீன் தொழில், இந்த கருவாட்டு தொழில் இருந்தனால ஒரு கருவாட்டு கடை போட்டிருக்காங்க. அப்புறம் இதில் பலதரப்பட்ட வகையான கருவாடுகள் கிடைக்கும். அப்புறம் அவங்க இந்த ஊறுகாயும் போடுறாங்க. இந்த மாசி ஊறுகாய், இறால் ஊறுகாய், கனவா ஊறுகாய்னு நிறைய ஊறுகாய் வகையும் போடுறாங்க. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் இந்த கடையில் உள்ள ஓனர் அவங்க சொல்லுவாங்க, முதலாளி சொல்லுவாங்க. மற்ற அடுத்து வேறு ஏதாவது பார்ப்போம் நம்ம.
வணக்கம், இது JPF coastal food கருவாட்டு கடை. இங்கே எல்லா விதமான கருவாடும் கிடைக்கும். நெத்திலி வகைகள் 3 வகை 4 வகை இருக்குது. மஞ்சப்பாறை இது தரமான விலையில் கிடைக்கும், மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். இது வஞ்சிரம் சின்னது, இது பெருசு பீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் பாறை. சாலை இருக்குது, சாலை 3 வகையான சாலைகள் இருக்குது. விலை கம்மியாகவும் கிடைக்கும். சென்னாக்குழி இருக்குது, பாம்பே டக் இருக்குது. நம்ம 60 வருஷமாக அந்த வியாபாரத்தில் இருக்கிறோம். தாத்தா காலத்துலேருந்து இந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சது போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் கருவாடு உற்பத்தி பண்ணி எல்லா ஊர்களுக்கும் அனுப்புகிறோம். மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். இது போக ஊறுகாயும் பண்ணுறோம். இது கனவா குத்து ஊறுகாய், எல்லா வகையான ஊறுகாயும் கிடைக்கும். இது மாசி ஊறுகாய், எல்லா வகையான ஊறுகாயும் நம்மள்ட்ட இருக்குது. பார்த்து வாங்கிக்கிறங்க. தேவைன்னா ஆர்டர் கொடுங்க. கொரியரும் உண்டு, எல்லா வசதியும் உண்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, இது எங்கே ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் இருக்குது. தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் இருக்குது. தேவையானது கூகுள் மேப்லேயும் பார்த்து வரலாம், அங்கேயும் லொக்கேஷன் இருக்குது. இதோ எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. தேவையான கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க. நன்றி. புரியல.